நான் சொல்கிறேன். எல்லா காயத்ரி மந்திரத்துலையும் வரக்கூடியது ஒரு 3 டிஃபால்ட் வேர்டு தான் வரும். என்ன அதாவது I know you as வித்மஹே, and then I meditate upon you as தீமஹி. அப்புறம் எனக்கு I have done my job, நான் என்னுடைய கடமையை நான் செய்துவிட்டேன், எனக்கு நீ இப்பொழுது ஊதியம் கொடு, அதுதான் பிரச்சோதயாத். ஊதியங்கிறது தான் பிரச்சோதயாத். இது 3 டிஃபால்ட் எல்லா காயத்ரி மந்திரத்துலையும் இருக்கும். வித்மஹே, தீமஹி, பிரச்சோதயாத். அதை நீங்கள் ஷார்ட்டாக நினைவு வச்சுக்கணும்னா எப்படி நினைவு வச்சுக்கணும்னாக்கா, V for வித்மஹே, D for தீமஹி, P for பிரச்சோதயாத், VDP. விஜிபின்னு பன்னீர்தாசன் இருக்கு இல்லையா, அது மாதிரி இது VDP வச்சுக்கிட்டா அது நீங்கள் என்ன காயத்ரி மந்திரம்லாம் செய்யலாம். என்ன ஏகதந்தா, நீங்களே ஃபில் அப் the blank. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தன்னோ தந்தி
பிரச்சோதயாத்.
பிரச்சோதயாத். ஸோ இப்போ நான் நீங்கள் அந்த டிஃபால்ட் வேர்டு மாத்திரம் சொல்லுங்கள், I will fill up the blank. ஆஞ்சநேயாய
வித்மஹே
வாயுபுத்ராய
வாயுபுத்ராய தீமஹி.
நான் நீங்கள் அந்த அந்த டிஃபால்ட் வேர்டு மாத்திரம் சொல்லுங்க வைத்தியநாதன். ஸோ ஆஞ்சநேயாய
வித்மஹே
வாயுபுத்ராய
தீமஹி
தன்னோ ஹனுமான்
பிரச்சோதயாத்.
மகாதேவ்யை ச
வித்மஹே
விஷ்ணு பத்னியை ச
தீமஹி.
தன்னோ நீங்களே ஃபில்அப் பண்ணுங்க. தன்னோ
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
<laughs> ஓகே. அதே மாதிரி வஜ்ரநகாய
வித்மஹே
தீக்ஷ்ண தக்குஷ்ட்ராய
தீமஹி.
தீமஹி.
தன்னோ யார் அது? சரி, நான் சொல்றேன், க்ளூ கொடுக்குறேன். வஜ்ர நகாய, கோரமான நகங்களை உடையவர். ஆமா, கோரமா வஜ்ரம் போல நகம் எப்படி இருக்குன்னாக்கா வஜ்ராயுதம் போல இருக்குமா, அப்படி வஜ்ர நகாய. அப்புறம் பல்லு எப்படி இருக்குமா? தீக்ஷ்ண தக்குஷ்ட்ராய தீமஹி. தீக்ஷ்ண ஷார்ப்பா கோரைப்பற்கள் என்று சொல்லக்கூடிய அப்படி இருக்கும். தீக்ஷ்ண தக்குஷ்ட்ராய. சரி, இன்னொரு சொல்லலாம். வஜ்ரநகாய
வித்மஹே
தீக்ஷ்ண தக்குஷ்ட்ராய
தீமஹி
தன்னோ தன்னோ நாரசிகும்ஹ அப்படின்னு சொல்லணும். சிகும்ஹ, சிகும்ஹன்னு சொல்லணும், சிம்மன்னு சொல்லக்கூடாது, நாரசிம்மன்னு சொல்லக்கூடாது. தன்னோ நாரசிகும்ஹ பிரச்சோதயாத்னு வரும் அந்த மந்திரம்.
நாரசிம்ம பிரச்சோதயா.
சிகும்ஹ பிரச்சோதயாத். அப்புறம் வேதாத்மனாய
வித்மஹே
ஹிரண்ய கர்ப்பாய
தீமஹி
தன்னோ பிரம்மா பிரச்சோதயாத்.
பிரம்மா பிரச்சோதயா.
சிவன்ட்ட வாங்கி வேதத்தை நம்ம கொடுத்தாரு. அதனால வேதாத்மனாய வித்மகே, ஹிரண்ய கர்ப்பம்னாக்க படைப்புக்கு காரணமாகிய அந்த ஹிரண்ய கர்ப்பம் என்பது படைப்பின் ஒரு கரு மையம், அதுதான் ஹிரண்ய கர்ப்பம்னு சொல்லுது. என்ன அது? வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய
வித்மஹே கர்ப்பாய தீமஹி
தன்னோ பிரம்மான்னு சொல்லணும். பிரம்மா பிரச்சோதயாத்.
தன்னோ பிரம்மோ பிரச்சோதயாத்.
ஏன்னா பிரம்மான்னு சொன்னாதான் பிரம்மா, பிரம்மன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பிரம்மா வேற, பிரம்மன் வேற.
பிரம்மன் வேற.
மன் அப்படின்னீங்கன்னாக்க அது வந்து ஆஸ்பெக்ட்லெஸ், அட்ரிபியூட்லெஸ், அந்த பராத்பர பரமேஸ்வரனுடைய உருவமற்ற ஒரு அருவம், அதுதான் பிரம்மம். ஸோ இப்படி தான். ஸோ இப்படி ஒவ்வொரு காயத்ரி மந்திரத்துக்கும் இதே தான். அதே மாதிரி வாக் தேவியைச்ச
வித்மஹே
பிரம்ம பத்னியைச்ச
தீமஹி
தன்னோ யாரு?
தன்னோ வாணி பிரச்சோதயாத்.
வாணி. ஏன்னா அது பிரம்ம பத்னின்னு சொல்லிட்டோம், வாக்தேவின்னு சொல்லிட்டோம், அப்புறம் யாரு?
வாணி பிரச்சோதயா.
லக்ஷ்மியா? இல்லை, பிரம்ம பத்னின்னு சொல்லிட்டோம், அப்புறம் போய் அதை விஷ்ணு பத்னி ஆக்கக்கூடாது.
இல்ல.
அதனால பிரம்ம தீமகி தன்னா வாணி
வாணி பிரச்சோதயா.
இப்ப காளிக்கு சொல்லுவான் வைத்தியநாத். இப்ப காளின்னாரு. காளிக்கு என்ன மந்திரம்னாக்கா, காளிகாயை
வித்மஹே
ஸ்மசான வாசின்யை
தீமஹி
தன்னோ கோரா அப்படின்னு வரும். இப்போ அந்த காளிங்கிறத நம்ம கொடுத்தாங்க முதல்லயே.
தன்னோ கோரா.
என்ன காளிகாயை வித்மஹே ஸ்மசான வாசின்யன்னா என்ன? சுடுகாட்டில் வசிக்கக்கூடிய ஸ்மசான வாசினி. காளிகாயை வித்மஹே ஸ்மசான வாசின்யை தீமஹி, நான் உன்னை காளி கா என்று அறிகிறேன். உன்னை இப்போ யாரையுமே வந்து நீங்கள் வந்து இந்த சுவாமி என்னன்னு தெரியாமல் எப்படி நாங்கள் அதில் தியானம் பண்ண முடியும்? அதனால முதல்ல வந்து வித்மஹேன்னு அந்த வார்த்தை முதல்ல வரணும்.
வித்மஹே.
இப்போ யார் எப்படின்னு தெரிஞ்சாதானே அவங்கள மெடிடேட் பண்ண முடியும் அவங்க மேலே. இப்போ பிள்ளையாருக்கு ஒரு தந்தம் இருக்குது, அவருக்கு துதிக்கை இருக்குது, வக்கர துண்டம், அதாவது வளைஞ்ச துதிக்கை. வக்கரம்னாக்கா வளைஞ்ச, நேராக இல்லாதது வக்கரம் அது. ஸோ பிள்ளையார் எப்படி நாம் அறிகிறோம்? ஏகதந்தாய, உன்னை ஒன்று கொம்பு உள்ள ஒரு தந்தம் உள்ளவராக அறிகிறேன். இப்படி நான் அறிந்து கொண்டு உன்னை இந்த வக்கரமான துதிக்கை உள்ளவராக நினைத்து உன்மேல் தியானம் செய்கிறேன். இப்பொழுது நான் என்னுடைய வேலை செய்து விட்டேன், நீ என்னுடைய அறிவை பிரகாசமாக்கு என பிரச்சோதயாத் அப்படின்னு வரும். அதனால ஏகதந்தாய
வித்மகே
வக்ரதுண்டாய மகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
தீமகி பிரச்சோதயாத்.
காளிகாயை வித்மஹே ஸ்மசானவாசின்யை மகி தன்னோ கோரான்னு வருவாங்க.
வித்மஹே தீமஹி
கோரான்னா பிரச்சோதயா, தன்னோ கோரா பிரச்சோதயா.
கோரா பிரச்சோதயாத்.
இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உடன் இந்த பொழிவை நிறைவு செய்வோம். சிவாய நம.